قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாசித்து பழகலாம் வாங்க யூடியூப் சேனலின் இன்றைய நிகழ்வு ஃபஹாவுலா இ இபாதி ஹக்கா, இவர்கள்தான் உண்மையில் என்னுடைய சிறந்த அடியார்கள் என்பது பற்றிய ஒரு நிகழ்வு. காலல் ஜுனைது ரதியல்லாஹு அன்ஹு, ஜுனைதுல் பக்தாதி ரதியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், குன்து நாஇமன் இந்த சிறிய சிகத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இமாம் சிறி சிகத்தி ரஹ்மஹுல்லா அவர்களிடத்தில் அவர்கள் இருக்கும் அந்த இடத்தில் அமருபவனாக நான் ஆகியிருந்தேன், உறங்குபவனாக ஆகியிருந்தேன். ஃபனப்பஹனி, திடீரென்று இமாம் சிறி சுகத்தி ரஹமஹுல்லா என்னை எழுப்பி விட்டார்கள். வகாலலி, என்னிடத்திலே சொன்னார்கள், யா ஜுனைத், ஜுனைத் அவர்களே, ரஐத்து, நான் ஒரு கனவு கண்டேன். கஅன்னி கத் வகஃப்து பைன யதைஹி, யதைஹி என்றால் எதையில்லாஹி தஆலா என்ற அர்த்தம், அது கிதாபினுடைய நுஸ்ஹா பிழை. நான் அல்லாஹுவின் முன்னிலையில் நிற்பது போன்று நான் ஒரு கனவை கண்டேன். ஃபகால் அலி, என்னிடத்தில் அல்லாஹ் சொன்னான், அந்த கனவிலே அல்லாஹ் சொன்னான், யா சிறியு, சிறிய சுகத்தி அவர்களே, ஹலக்துல் ஹல்க, அல்லாஹ் சொல்லுகிறான் கனவில், நான் படைப்பினங்களை படைத்தேன். ஃபகுல்லுஹும் இத்தஉ முஹப்பத்தி, எல்லோருமே என்னை நேசிப்பதாகத்தான் வாதிடுகிறார்கள். உடனே ஃபஹலகத்து துன்யா, துனியாவை நான் படைத்தேன். ஃபஹரப மின்னி திஸ்அத்து அஷாரிஹிம், அந்த ஒட்டுமொத்த படைப்புகளில் 10ல் 9 பகுதியினர் என்னை விட்டும் விரண்டு ஓடிவிட்டார்கள். வபக்கிய மஇ அல் உஷ்ரு, மீதி உள்ள அந்த 10ல் ஒரு பகுதி தான் என்னோடு இருந்தார்கள். வ ஹலகத்துல் ஜன்னத்தை, நான் சொர்க்கத்தை படைத்தேன். ஃபஹரப மின்னி திஸ்அத்து அஷாரில் உஷ்ரி, உடனே அந்த சொர்க்கத்தை நோக்கி மீதி இருந்த அந்த ஒரு பங்கில் 9 பகுதியினர் வெளியே விரண்டு ஓடிவிட்டார்கள் என்னை விட்டு. வ பக்கிய மின்னி உஷ்ருல் உஷ்ரி, அந்த ஒரு பகுதி மக்கள்தான் என்னிடத்திலே தரிபட்டார்கள். வ ஹலகத்துன் நார, நான் நரகத்தை படைத்தேன். ஃபஹரப மின்னி திஸ்அத்து அஷாரி உஷ்ரில் உஷ்ரி, அந்த மீதி இருந்த அந்த ஒரு பங்கில் 9 பகுதியினர் அந்த நரகத்தை விட்டும் பயந்தவர்களாக என்னை விட்டு விரண்டு ஓடிவிட்டார்கள்.
உடனே அந்த மீதி உள்ள ஒரு பகுதி தான் என்னோடு தரிபட்டார்கள். ஃபசல்லத்து அலைஹிம், அந்த ஒரு பகுதியினர் மீது நான் சாட்டினேன். தர்ரத்தம் மினல் பலாஇ, சோதனைகளிலிருந்து ஒரு சில, தர்ரத் என்றால் ஒரு சிறிய அளவு என்ற அர்த்தம். மிஸ்கால தர்ரத்தின் ஹைரய்யரா என்றெல்லாம் சொல்வோம். சோதனையிலிருந்து ஒரு சிறிய அளவை அவர்கள் மீது நான் சாட்டினேன். அந்த சோதனையை கண்டு ஃபஹரப மின்னி திஸ்அத்து அஷாரி உஷ்ரி உஷ்ரில் உஷ்ரி, அந்த மீதி இருந்த அந்த ஒரு பங்கில் 9 பகுதியினர் என்னை விட்டு விரண்டு சென்று விட்டார்கள். மீதி ஒரே ஒரு பங்கு தான் பாக்கி இருந்தார்கள். ஃபகுல்துலில் பாக்கீன், அந்த மீதி உண்டான அந்த உள்ளவர்களிடத்திலே நான் கேட்டேன், மஇ என்னோடு இருக்கக்கூடிய அந்த மீதி நபர்களிடத்திலே நான் கேட்டேன், ல துன்யா அறத்தும், துனியாவை நீங்கள் நாடவில்லையா? வலல் ஜன்னத்த அகல்தும், சுவர்க்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளவில்லையா? வலா மினன்னாரி ஹரபுத்தும், நரகத்தை விட்டும் நீங்கள் விரண்டு ஓடவில்லையா? வலா மினல் பலா இ ஃபரர்த்தும், சோதனைகளை விட்டும் நீங்கள் விரண்டு ஓடவில்லையா? ஃபமாதா துரீதூன, எதைத்தான் நீங்கள் நாடுகிறீர்கள் என்று நான் அவர் மீதி உள்ள அந்த மக்களிடத்திலே கேட்டேன். அதாவது அல்லாஹு எல்லா படைப்புகளையும் படைக்கிறான். எல்லா படைப்புகளும் அல்லாஹுவை நேசிப்பதாக வாதிடுகிறார்கள். துனியாவை கண்டதும் 9 பகுதியினர் துனியாவை நோக்கி செல்லுகிறார்கள். ஒரு பகுதி மட்டும் மீதி இருக்கிறார்கள். அந்த மீதி உண்டான ஒரு பகுதியில் 9 பகுதியினர் சுவர்க்கம் என்று அதை நோக்கி சென்று விட்டார்கள். ஒரு பகுதி தான் மீதி இருந்தார்கள். அந்த மீதி இருக்கக்கூடிய பகுதியில் 9 பகுதியினர் நரகத்தை விட்டு மஞ்சியவாறு சென்று விட்டார்கள். மீதி ஒரு பகுதி தான் மீதி இருந்தார்கள். அந்த மீதி இருக்கக்கூடிய மக்களிடத்தில் அல்லாஹ் சோதனைகளை அவர்களுக்கு வழங்கினான். அதில் 9 நபர்கள் சோதனையை விட்டும் விரண்டு ஓடிவிட்டார்கள், சோதனை என்ற அச்சத்தில். மீதி ஒரு பகுதி மட்டுமே துனியாவையும் நாடாமல், சுவர்க்கத்தையும் நாடாமல், நரகத்தை கண்டும் அஞ்சாமல், சோதனைகளை கொண்டும் அஞ்சாமல் ஒரு கூட்டம் மட்டும் பாக்கி இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், ஃபமாதா துரீதூன், நீங்கள் எதை நாடுகிறீர்கள்? காலு, அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்னக லதஅலமு மா நுரீது, யா அல்லாஹ், நாங்கள் எதை நாடுகிறோம் என்று நீ அறிவாய். உடனே ஃபகுல்து லஹும், நான் அவரிடத்தில் கேட்டேன். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னி உசல்லித்து அலைக்கும் மினல் பலாஇ, நான் உங்கள் மீது சோதனைகளை சாட்டுகிறேன். எந்த அளவிற்கென்றால் பி அததி அன்ஃபாசிக்கும், உங்களுடைய மூச்சுகளின் எண்ணிக்கை அளவிற்கு உங்கள் மீது நான் சோதனைகளை சாட்டுகிறேன்.
எப்படிப்பட்ட சோதனைகள் என்றால் மாலா தகூமு பிஹி அல் ஜிபாலுர் ரவாசி, உயர்ந்த மலைகள் கூட அவைகளை கொண்டு நிற்காது. அவ்வளோ பாரமான சோதனைகள் உங்கள் மீது நான் சாட்டுகிறேன். அத்தஸ்பிரூன், நீங்கள் பொறுமையாக இருப்பீர்களா? காலு, அப்பொழுது அந்த மக்கள், மீது உண்டான மக்கள் சொல்லுகிறார்கள், இதா குன்த அன்தல் முபிலி, யா அல்லாஹ் சோதிப்பவன் நீயாக இருப்பாயானால் ஃபஃஅல் மாஷிஅத்த, நீ என்ன நாடுகிறாயோ அதை நீ செய்து கொள் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள்தான் ஃபஹா உலாயி இபாதி ஹக்கா, இவர்கள்தான் உண்மையில் என்னுடைய உண்மையான நேசர்கள் என்று அல்லாஹ் அங்கே குறிப்பிடுகிறான். இந்த கனவில் நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னவென்றால், அல்லாஹுடைய நேசமும் நெருக்கமும் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் துனியாவை நாடக்கூடாது, சொர்க்கத்தையும் நாடிவிடக்கூடாது, நரகத்தை விட்டும் பாதுகாப்பிற்காக வேண்டி அமல் செய்துவிடக்கூடாது, சோதனைகளிலிருந்து நாம் தப்பி ஓடுவதற்காக அமல்கள் செய்யக்கூடாது, சோதனைகளை கண்டு அஞ்சக்கூடாது. எது வந்தாலும் நம்மை படைத்தவன் நமக்கு தருகிறான் என்கிற அந்த எண்ணம் நமக்கு வருமானால், அல்லாஹ்விற்காக வேண்டி மட்டுமே நம்முடைய அமல்கள் இருக்குமானால் அல்லாஹுடைய சிறந்த அடியார்களாக நம்மால் ஆக முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தௌஃபீக்கை அல்லாஹ் நம் யாவருக்கும் தந்தருள் புரிவானாக. பிஹக்கி ஹபீபிஹி சைதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.